ஐயா அவர்கள் வந்து இந்த திராவிட இயக்க புரிதலுக்கு வைதீக மரபு, அவைதீக மரபு அப்படின்ட்டு ரெண்டு கூறுகளை சொன்னார். இந்த அவைதீக மரபுகளில் என்னென்ன அந்த கடவுள் வழிபாட்டு முறைகள் வந்து அவைதீக மரபுகளில் எது எதெல்லாம் அடங்குது, வைதீக மரபில் எதெல்லாம் அடங்குது அப்படின்றது ஒன்று. அதன் பிறகு வந்து பௌத்தம், சமணம் இதை வந்து படிக்கும்போது ஈஸியாக எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த ஆசீவகம் அப்படின்னா என்ன, இதுக்குள்ளே என்னென்னலாம் அடங்குது? இப்போது உதாரணத்துக்கு பார்ப்பனியம் புகுந்த பிறகு பௌத்தம் வந்து ரெண்டாக உடையுது, ஈனயானம், மகாயானம். அதே மாதிரி சமணம், திகம்பரர்கள், ஸ்வேதம்பரர்கள் அப்படின்ட்டு இந்த ஆசீவகத்துக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பின்னூட்டம் இருக்கா அப்படின்றது ஒரு இதுங்க. அதன் பிறகு வந்து 9ஆம் நூற்றாண்டுக்கு முன் அல்லது சங்கராச்சாரியாருக்கு முன் இந்த கடவுள் வழிபாட்டு முறைகள் அல்லது அந்த இந்து மத அல்லது பார்ப்பனிய மத அதை முன் பின் அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லா இருக்குங்கய்யா.
ஒன்றும் இல்லை, நான் தொடக்கத்தில் தொடங்குறப்ப சொன்னேன், நம்முடைய இந்த இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த இந்திய மண் என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணில் இரண்டு வகையான மக்கள் கூட்டம் உருவாகி வளர்ந்து வந்திருக்கிறது. அதில் தொடர்ச்சியாக இந்த மண்ணோடே இருந்த ஒரு கூட்டம் என்பது ஒன்று, இன்னொரு கூட்டம் வெளியிலிருந்து இங்கு குடியேறிய ஒரு கூட்டம். இப்போ இந்த தொடர்ச்சியாக உருவான கூட்டம் என்பதில் சிந்து சமவெளி ஆய்வுகளிலிருந்து, மரபணு ஆய்வுகளிலிருந்து இன்றைய வரலாறை அவர்கள் கட்டமைக்கிறார்கள். அதில் எங்கே தொடங்குதுன்னு சொன்னால், மகாராஷ்டிரத்தின் மேற்கே உள்ள அந்த பகுதியிலிருந்து, குஜராத்தினுடைய அந்த பகுதியிலிருந்து தொடங்கி, அது தக்கான பீடபூமின்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேச பகுதியிலிருந்து அப்படியே தென் ஒரிசா வரை, அப்படியே யாழ்ப்பாணம் வரை ஒரு மேப் போட்டிங்கன்னு சொன்னால், இந்த மேப் வந்து ஒரிஜினல் இந்தியா, ஒரு மூலமான ஒரு இந்திய வரலாறு. இந்த மண்ணில் இந்த இதில் பேசிய மொழி திராவிட மொழி. இந்த மராட்டியமாக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், இது சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து மிகுந்த திராவிட மொழி செல்வாக்குள்ள மொழிகளவை. இதை விட முக்கியம், இதில் மேற்கு தொடர்ச்சி மலை என்று ஒரு மலைப்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலை என்று ஒரு மலைப்பகுதி, இப்படியான நிலவியல் கூறுகள் இந்த பகுதியில் முக்கியம். இந்த பகுதியில் வாழக்கூடிய தொல் பழங்குடி மக்கள் பேசுகிற அந்த மொழிகளில் 90% மேற்பட்ட மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை. அப்போது இந்த தொல் பழமக்கள் பேசுகிற மொழி பெரும்பான்மையாக இருக்கிறது என்பது வரலாற்றில் முக்கியமானது. இதெல்லாம் இப்படி ஒரு மொழி சார்ந்து, தென் எழுத்துரு சார்ந்து உங்களுக்கு வந்து தமிழில் உருவான ஒரு கோடு, சிந்து சமவெளி முத்திரைகள், அது சார்ந்து வந்த பிராமி, தமிழ் பிராமி, தமிழ் எழுத்து என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் எழுத்து வரலாற்று முறைமை என்பதற்கு ஒரு தெளிவான வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு நன்றாகவே அதை எழுதிவிட்டார்கள். இந்த எழுத்து பதிவுகள் தான் ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை பதிவு செய்து சொல்லுபவை.
உங்களுடைய பிராமியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கிற சிந்து சமவெளி குறியீடுகளாக இருக்கட்டும், கோடுகளாக இருக்கட்டும், அதனுடைய தொடர்ச்சியாக உருவான தமிழ் மொழியாக இருக்கட்டும், இது சார்ந்து வருகிற பதிவுகள் என்பது வரலாற்றில் முக்கியமானவை. இது தமிழ் மரபில் கிடைப்பதைப் போல சமஸ்கிருத மரபில் இல்லை. அவர்களுக்கு எழுத்துருவே இல்லை. அந்த எழுத்துரு மரபை அவர்கள் வேறெங்கே கடன் வாங்கி கொண்டுதான் அவர்களுடைய மொழியையே பதிவு செய்ய வேண்டி வந்தது. ஆனால் தமிழில் இந்த மரபு உருவாகியிருக்கிறது. இப்படி ஒரு மொழி, எழுத்துரு, இது சார்ந்து வரக்கூடிய இந்த அதாவது இந்த பல்வேறு நம்பிக்கைகள், பழக்கங்கள், சடங்குகள் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மானிடவியல் துறை சார்ந்த அந்த பதிவுகள், இவையினுடைய தன்மைகள் என்பவை வேறு. ஆனால் வெளியிலிருந்து மைக்ரேட் ஆகி வந்து கங்கை சமவெளி பகுதியிலும் வேறு இடங்களிலும் வாழத் தொடங்கிய அவர்கள் பின்னடி பாலி, பிராகிருதம் போன்ற மொழிகளிலிருந்து உருவாக்கிய வடமொழி என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருத மொழியினுடைய தன்மை, அது உருவாக்கப்பட்ட வரலாறு, அதில் பேசப்பட்டிருக்கிற செய்தி என்பது வேறு. இங்கு பேசப்படுகிற செய்திக்கும் அந்த செய்திக்கும் எந்த ஓட்டும் இல்லை, உறவும் இல்லை. அப்படி இருக்கிறதின் அடிப்படையாக வைத்துத்தான் அந்த மரபில் உருவான வேதம், வைதீகம், பிராமணங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள், காவியங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாற்றை நாம் ஒரு வைதீக மரபு என்று சொல்லுகிறோம். அந்த வரலாறு இல்லாத வேறு எல்லாவற்றையும் அவைதீக மரபு என்று சொல்லுகிறோம். இன்னும் அதை சுருக்கமாக சொல்லப்போனால், வைதீக மரபு என்பது கடவுளை முதன்மைப்படுத்தியது, அவைதீக மரபு என்பது மனிதனை முதன்மைப்படுத்தியது. தமிழ் மரபு, சங்க இலக்கியங்கள், அவை சமணம், பௌத்தம், ஆசீவகம் எல்லாம் மனிதனை முதன்மைப்படுத்தியது தான். புத்தர் சொல்கிற விஷயத்தை உங்களுக்கு தெரியும். அப்போ மனுஷன் முக்கியமாக, ஏதோ கட்டப்பட்ட ஒரு பொருள் முக்கியமா என்ற ஒரு கேள்வி முக்கியமாக வருகிறது. இதிலிருந்தான் வைதீகம் அவைதீகம் என்ற புரிதல் வருகிறது. அப்போ அவன் கட்டின விஷயங்கள், புராணங்கள், அது சார்ந்த அவன் உருவாக்கிய சட்டங்கள், அது ஆளும் வர்க்கத்தினுடைய விதிகளாக மாறுவது. அதுதான் முக்கியம். யார் ராஜாக்களாக வசதியாக வந்தானா அவன் பூரா அதை தூக்கிட்டான். அந்த அதுக்குள்ளேருந்து எல்லா வரலாறையும் கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டான், நடைமுறை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதில் அதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்கிறோம்? நம்முடைய வழிபாடுகளில், சடங்குகளில், இசையில், கலையில், நடனத்தில் எல்லாற்றிலும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இப்படி புரிந்து கொள்கிற இந்த சமூக வரலாற்றுக்கு தான் நம்ம வைதீகம் அவைதீகம் என்ற இந்த பெயரை கொடுக்குறோம். அந்த ஆசீவகம் பற்றி அவர் கேட்டார். அது என்னென்னா, தமிழர்கள் இயற்கை வழிபாட்டு முறையை பின்பற்றியவர்கள், அதை ஒரு கோட்பாட்டு வடிவமாக கட்டமைக்க முயன்றார்கள் என்பதற்கான ஒரு மூல தத்துவ உரையாடலாக ஆசீவகத்தை சொல்லலாம்.
அது தமிழில், அதாவது இப்போ இந்த தமிழர் வரலாற்றை நீங்கள் எப்படி கட்டமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உங்களுக்கு ஆர்கியாலஜி தான் ஒரே சோர்ஸு. அதில் பழைய கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம் என்று உருவாகி வளர்ந்து வருகிற அந்த மனித சமூக வரலாற்றுக்கான தரவுகள் இந்த பூமியில், இந்த மண்ணில் கிடைக்கிறது. இப்படி உருவாகி வந்த தரவுகளில் அவர்கள் எப்பொழுது ஓரளவு மொழி, விவசாயம், உழவு, ஒரு இடத்தில் தங்குதல், அது சார்ந்து உருவாகிற மனித குழு, கூட்டம் என்ற இந்த வரலாற்றில் தமிழ் மரபில் இருக்கக்கூடிய வரலாற்று தொடர்ச்சி என்பது இயற்கை மரபு சார்ந்தது, இயற்கை வழிபாட்டை கொண்டது. அந்த அந்த வழிபாட்டு மரபுகளில் தான் நாம் வருகிறோம், மனிதனைத்தான் நாம் கொண்டாடுகிறோம், பேசுகிறோம். ஆனால் வைதீக மரபு அதுக்கு நேர் எதிராக கட்டப்பட்டது. அதில் பெரிய பெரிய சிவபெருமான், விஷ்ணு, எவனையோ என்னென்ன முடியுமோ புராணங்கள்னால காவியங்கள்னால உருவாக்கி அது சமூகத்தினுடைய நடைமுறையிலே இல்லை. நம்மால் பேசுகிற சங்க இலக்கியத்தில் பேசுகிறதெல்லாம் நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஒரு இரண்டு உயிரினங்களின் உரையாடல், ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய இரண்டு உயிரினங்களின் உரையாடல் தான் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். புராணத்தில் என்ன இருக்குது? ரிஷியும் கடவுளும் பேசலாம். இந்த ரிஷியும் கடவுளும் பேசுகிற வரலாறு என்பது கட்டப்பட்டது. அந்த வரலாறுக்கு மாறாக இரண்டு உயிரினங்கள் பேசிக்கொள்ளக்கூடிய மரபு வைதீக மரபுக்கு எதிரான வைதீக மரபு, அது பௌத்தம். நமக்கு பச்சையாக தெரிஞ்சது பௌத்தம்தான். மனுஷனை விட்டுட்டு மனுஷனையே முதன்மைப்படுத்தி பேசினவன். அதனுடைய அடுத்த வளர்ச்சி சமணம், அதனுடைய பல்வேறு விஷயங்களாக அது உருவாகி வந்தது. இந்த உருவாகி வந்த தத்துவ மரபுகளுக்குள் வரலாற்றில் வேறு வேறு மாற்றங்கள் நடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த உருவாக்கத்தின் பின்புலம் அப்படித்தான் நான் அதை புரிந்துகிறேன். வேறு என்ன கேட்டீங்க? ஓ சரி சரி. இந்த சங்கராச்சாரியார் வருகை, சங்கராச்சாரியார் வருகைக்கு முன் வருகைக்கு பின், இது ஒரு முக்கியமான வரலாற்று பின்புலம். அதாவது இந்த வைதிக மதம் என்பது சமஸ்கிருதம், அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த கருத்தியலை அன்றைக்கு என்ன சொன்னார்கள் சொன்னால் பிராமண மதம் என்று சொன்னார்கள். பார்ப்பனர்கள் இந்த குடியேறிய ஒரு பிரிவினரில் இந்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய அந்த மரபில் வந்த பார்ப்பன சமூகம் என்பது ஒரு அறிவு சமூகமாக, இன்டலெக்சுவல் ட்ரெடிஷனாக உருவாகிறார்கள். அவர்கள் எழுதக்கூடிய அந்த ஸ்மிருதிகள், மனு, இப்படி வரக்கூடிய பல விஷயங்களை அரசர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இப்படி நடைமுறைப்படுத்துகிற இந்த பின்புலத்தில்தான் அவர்கள் உருவாக்கிய வர்ணங்கள் வருகின்றன. அந்த அந்த வர்ணங்களை பின்பற்றி கொண்டு வருகிற பொழுது தனித்தனியாக இருந்த அந்த குழுக்களை இந்த வர்ணத்துக்குள் தூக்கி போடுறானுங்க. அப்படி தூக்கி போடுறப்போ ஜாதி வந்துடுது. அந்த ஜாதி சார்ந்த அடையாளங்கள், போக்குகள் எல்லாவற்றையும் உருவாகிறது. வர்ணம் மேல் லெவல்னா ஜாதி கீழ் லெவல். அதில் அந்த பார்ப்பன சமூகத்தினுடைய வர்ணம் முதல், பாக்கி இருக்கவங்கலாம் கீழே கீழே. இந்த எழுத்து முறை யதார்த்தம் இல்லை, உண்மை இல்லை. ஆனால் உண்மையாக்கி விட்டானுங்க, உண்மையாக நடைமுறைப்படுத்திட்டானுங்க. அது பண்ணினவன் பூரா ராஜாக்கள் தான். அப்போ இன்றைக்கி வர்ற பிஜேபிக்காரனை அதை தான் ஃபாலோ பண்ணுறான். அப்போ அதுக்குள்ளே இருந்து தான் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்கிறோம். அப்படித்தான் நாம் அந்த அந்த பிராமண மதத்தை அது சார்ந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சங்கராச்சாரி வந்தவுடனே என்ன பண்ணான்னா, அவங்க காஷ்மீர் பகுதியிலேருந்து வந்தவங்கன்னு சொல்கிறானுங்க. அந்த அந்த கோஷ்டி இங்கே நிறைய நிறைய குரூப்பாக ஒரு வைஷ்ணவன் கோஷ்டி இருக்கான், ஒரு சைவ கோஷ்டி இருக்கிறான், வெவ்வேறு கபாலிகம்னு ஒரு கோஷ்டி இருக்கான். இப்படி ஒரு 6 பேர் இருக்கான். இந்த 6 பேரையும் சேர்த்து ஒரு மதம்னு சொல்லி அவன் செட்டப் பண்ணுறான். அப்படி செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கு தான் பின்னாடி பிராமண மதம்னு அவன் பேர் கொடுக்குறான். அவன் அப்படி பிராமண மதம்னு பேர் கொடுத்தது தான் உண்மையான பெயர். இந்த இந்து மதம்ங்கிறது இஸ்லாமிய அரசர்கள் இந்த பிராமண மதத்துக்கார பயல்களுக்கு பேர் சொல்கிறதுக்கு அவனும் கொடுத்த ஒரு பெயர் அது. அதனால் இந்த இந்து மதம்ங்கிற புடலங்க வரலாற்றில் இல்லவே இல்லை. அந்த அந்த கொடுத்த பேரை வெள்ளைக்காரன்கள் வேறு வழி இல்லாமல் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக எழுதி தொலைஞ்சிட்டானுங்க. அதனால் இந்த பிராமணிய பார்ப்பனிய மதத்தின் வடிவம் தான் இந்து மதம் என்று சொல்லுகிறது. அப்போ இந்த பின்புலத்தில் இந்த சங்கராச்சாரி உருவாக்கிய இந்த அரசியல் என்ன ஆயிற்றுன்னு சொன்னால், பல்வேறு இப்போ சைவன் வேற, அதே மாதிரி வைணவன் வேற, அவனுக்குள்ளே இருந்த முரண்பாடுகள் என்பதெல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் இருந்தது. அந்த மரபையெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஓட்டு அரசியல் மாதிரி, ஓட்டு அரசியல் வாங்கிறதுக்கு எல்லாரையும் சேர்த்து நாமெல்லாம் ஒரே ஆள் தாண்டா அப்படின்னு ஒரு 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 ஃப்ரேம் ஒர்க் போட்டு ப்ராக்கெட் போட்டு நிறுத்தி வச்சு அதுக்குள்ளே நம்ம இவனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறானுங்க இல்லையா? இந்த மாதிரி வேலையை சங்கராச்சாரி பண்ண ஆரம்பிச்சிட்டான் வந்து. அப்போ அந்த அந்த சங்கராச்சாரியனுடைய அந்த தாக்கம் அரசர்கள் அது சார்ந்த வடிவத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. பிற்கால சோழர்கள் அது உச்சம். பிற்கால சோழர்கள் தான் நமது பண்பாட்டில் மிகப்பெரிய சீரழிவை உண்டாக்கியவன். அவன் பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்கான், அது ஒரு பக்கம். அதனால் கோயிலை கட்டிடக்கலை வளர்ச்சி நமக்கு ரொம்ப. அது மாதிரி கப்பல் விட்டான், படையெடுத்தான், இதெல்லாம் பெரிய விஷயந்தான். ஆனால் அது எல்லாமே ஒரு ஒரு சமூகத்தினுடைய இன்னொரு பகுதி மக்களை கொடுமைப்படுத்திய வரலாறு. அதனால் அவன் கட்டின கோயிலுக்குள்ளே எவனுமே போக முடியாது, பாப்பா மட்டும்தான் போகணும். அவன் கட்டின கோயிலில் தமிழில் பாட முடியாது, சமஸ்கிருதத்தெல்லாம் பாடணும். இது என்ன வரலாறு? அப்போ இந்த பின்புலத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த இந்த சங்கராச்சாரி பிஸ்னஸ்க்கு வந்து நிறைய விவகாரம் இருக்குது. அப்போ இந்த சங்கராச்சாரியனுடைய வடிவம் தான் இன்றைய பார்ப்பனர்கள், இன்றைய பார்ப்பன அரசுகள், பார்ப்பன புரிதல்கள், இந்து மதம். அப்படித்தான் அந்த சங்கராச்சாரிக்கு முன்னாடி பின்னாடி. சங்கராச்சாரி வர்றதுக்கு முன்னாடி நமக்கு இருந்தது முற்றுமுழுதான ஒரு இயற்கை வழிபாட்டு மரபு சார்ந்தது தான். இப்படியான ஒரு சைவமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, வைணவமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வழிபாடு, இது ஒரு குறிப்பிட்ட அதுக்கு நல்ல சொல்லு வள்ளலார் தான் உருவாக்கியிருக்கிறாரு. இந்த சைவம் வைணவம் இதையெல்லாம் சமயங்கள், சங்கராச்சாரி உருவாக்குனதெல்லாம் மதங்கள்.
நீங்கள் இந்த அது என்னென்னா, இந்த சமய ஒரு மாதிரியான ஒரு வாழ்முறை என்ற சமயங்களும் நிறுவனமயமாக்கப்பட்டது என்பது மதங்கள் என்றும் அவர் பேசுகிற அந்த அந்த பிரிவு ரொம்ப முக்கியமானது. அது உண்மைதான். இந்த மதங்கிறதுக்கு இன்னொரு பக்கம் வெறின்னு ஒரு பொருள் இருக்குல்ல, அது ரொம்ப செட் ஆகுது அதுக்கு. ஆனால் சமயங்களுக்குள்ளே போனீங்கன்னா அது வாழ்க்கை முறை மாறி இருக்கும், அதுக்குள்ள மரபுகளாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ இப்படி வர்ற இந்த எல்லா வரலாற்றையும் புரிந்து கொள்வதற்கு இந்த சங்கராச்சாரிகள் ஒரு பாயிண்ட்டாக இருக்காங்க, ஒரு விஷயமாக இருக்காங்க நான் கருதுகிறேன்.
இப்போ இந்த தமிழ் மரபே அவ்வைதிக மரபுன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? திருக்குறளில் அந்த இறையை பற்றின அந்த சாராம்சம் அதிகமாக இருக்குதுன்றது ஒரு பொருளாக வருது ஐயா.
பிஜேபியினுடைய டிவி டிஸ்கஷன் நிறையா கேட்டிருக்கீங்க.
இப்போ அவங்க இல்லை, பொதுவாக தொடங்கும் போதே இறையை வாழ்த்துறாங்கன்ற ஒரு பொருளில் வருது. அவர் அதற்கு மறுப்பு சொல்லியிருக்காரு, அது நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் இதை பரவலாக பல இடத்துல சொல்கிறாங்க.
எதை வாழ்த்துறாரு, எதை சொல்லுங்க?
முதலையே கடவுள் வாழ்த்துல இறையை தான் வாழ்த்துறாரு, இறை என்ற ஒன்று இருக்குன்னு கடவுள்னு அவர் சொல்கிறாருன்னு சொல்ல வராங்க.
இறைனா கடவுளா?
ஒன்று அவ இறந்த உயிர் வாழ்தல் நேரின் பறந்து கெடுக உலகியற்றியான்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை தெய்வத்தான் ஆகாதது எனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதில் அவர் அதுக்கான எதிர்கருத்தை சொல்கிறாரு. ஆனால் அப்படி ஒன்று இருக்குது என்று அவரே ஒற்றுக்கொள்கிறாரு. அதாவது செவ்விலக்கியத்திலேயே இந்த மரபு சொல்லப்படுதுன்னு சொல்கிற அந்த கருத்து சொல்கிறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள்,
அதற்கு திருக்குறளையே சொல்லிடுறாங்க.
நீல மடிமிடற்று ஒருவன் புறநானூற்றில் வந்து சிவனை பற்றி பேசியிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் தாழ் வணங்குதல் என்பதையும் அவரே சொல்கிறாருன்ற கருத்தைகளையும் வலியுறுத்துகிறாங்க.
நன்றி.
அடுத்த சின்ன கேள்வி என்னென்னா, இந்த திராவிட வரலாறுன்றது சிந்து சமவெளி வரலாறோட நீட்சின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இல்லைன்னா குமரிக்கு அந்த பக்கத்தில் கடலால் கொல்லப்பட்ட ஒரு ஊருடைய வரலாறுன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டில் எது உண்மை என்பது தெரிஞ்சுக்கணும் ஐயா.
ரெண்டாவதாக கேட்ட கேள்வி இருக்குல்ல, அது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அது வந்து ஒரு ஜியோ ஃபிசிக்கல், அதாவது இந்த நிலவியல் மாற்றங்கள், அதனுடைய விஷயங்கள், இதை பற்றி பேசுகிற ஒரு வகையான அந்த அந்த நில அமைப்பு அது சார்ந்து பேசுகிற ஒரு வரலாறு நிறைய இருக்குது. நமக்கு வந்து குமரிக்கண்டம் என்ற ஒரு பகுதி இருந்தது. அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அந்த குமரிக்கண்டம் என்று சொல்லுகிற அந்த பகுதி வந்து இன்றைக்கு இருக்கிற ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்த ஆசியா, இந்த நிலப்பகுதி எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்ந்தது. இதில் உருவாகியவர்கள் தான் இந்த இன்றைக்கு நாம் பேசுகிற திராவிடர்கள், தமிழர்கள் என்று சொல்கிற அந்த ஒரு அதாவது சோவியத்காரங்க ஆராய்ச்சி பண்ணி அப்படி ஒரு கோட்பாட்டை போட்டு புஸ்தகமெல்லாம் போட்டாங்க.
அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த அந்த நிலப்பகுதி சார்ந்து இருக்கக்கூடிய சில தட்பவெட்ப சூழல், அதில் வாழக்கூடிய மனிதர்கள், இதையெல்லாம் வைத்து பார்க்குற பொழுது அப்படி இருந்திருக்கலாம். அது ஒன்றும் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு பெருமையாக அதிலிருந்து நாங்கள் வந்தவங்கடா, நாங்கள் அங்கேருந்து வந்து பேசுகிறதெல்லாம் சுத்த அபத்தம். அது அது வந்து உலகத்தில் இப்போ உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனும் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தவன் தான், எல்லோரும் ஒத்துக்கிறாங்க. அப்போ ஆப்பிரிக்காவிலேருந்து மைக்ரேட் ஆனதுனால அந்த உலகம் பூரா மனிதர்கள் பரவல் என்பதில் ஒரு அறிவியல் உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, அவங்க நீங்கள் சிந்து சமவெளிக்கு வந்தவனும் அந்த மாதிரியான ஒரு கோஷ்டி தான், அதிலிருந்து வந்தவங்கள் தான். அப்புறம் ரெண்டாவது பெரிய அந்த தமிழ் ஆசிரியர்கள் மத்தியில் நிறையா தமிழ் பேசுகிற, குறிப்பாக இந்த பாவாணர் ஆராய்ச்சி இப்படின்னு ஒரு பெரிய குழு இருக்குது. அவங்க எல்லாரும் இன்றைக்கி இந்த பாலகிருஷ்ணன் இருக்கார், அவரும் அதை பற்றி என்ன பேசுகிறாரு. இந்த தமிழர்கள் தெற்கே இருந்தவங்களா வடக்கே இருந்தவங்களா, சிந்து சமவெளியிலேருந்து தெற்க வந்தானா அல்லது தெற்கே இருக்கிறவங்க சிந்து சமவெளிக்கு போனானா இப்படின்னு ஒரு பெரிய விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி விவாதத்தை தான் தம்பி கேட்குறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை. அது ஏன்னா இப்போ சிந்து சமவெளியை நம்ம விஷயம்னு சொல்லணும். அப்போது அந்த பேசுகிற மொழி பேசுகிறவன் இங்கே தான் இருக்கான், வேறு எங்கேயும் இல்லை. அப்போது இவன் அங்கேருந்து போனானா இங்கேருந்து வந்தானா இப்படி இந்த கேள்வி. இதுக்கு நான் ஒரு பேசையில் ஒரு விஷயம் சொன்னேன். அது என்ன சொல்கிறது, குஜராத் அங்கேருந்து தொடங்கி மராட்டியத்தினுடைய மேல் பகுதி போய் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தொடங்கி அப்படியே இந்த கோடு போட்டு கிருஷ்ணா நதி அப்படிக்குள்ளே வந்து அதுக்கு முன்னாடி அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த தட்சிண பீடபூமி அப்படின்னு சொல்கிறோமே அந்த பகுதிக்குள்ளேருந்து தொடங்கி ஒரிசா அப்படியே யாழ்ப்பாணம் இப்படி ஒரு மேப்பை நீங்கள் ட்ரா பண்ணலாம். இப்படி ட்ரா பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும் பேசுகிறது திராவிட மொழி. இந்த பகுதியினுடைய தட்பவெட்பை ஒரு மாதிரி இருக்குது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலை உருவாக்கம் அதனுடைய வரலாறெல்லாம் இதுக்குள்ளே நிறைய விஷயம் வருது. இப்போ வந்து இந்த ஜெனட்டிக்கல் ஆய்வில் இந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் ஒரு வகையான அந்த மனித அணுக்கள் அதை கொண்டவனாக இருக்கிறான் என்பதையும் சொல்கிறாங்க. வேறு பகுதியில் இருக்கிறவங்க அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி இந்தியாவினுடைய அந்த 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 மேப்பை அப்படி புரிந்து கொண்டு அதுக்குள்ளே வாழ்ந்த ஒரு மக்கள் கூட்டம், அந்த மக்கள் கூட்டம் பேசிய மொழி, அந்த மொழி சார்ந்து இருந்த வரலாறு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ சிந்து சமவெளி ஒரு பெரிய பிரச்சனையாகவே நமக்கு இருக்காது. அப்போ அந்த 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 ஜாகிரபிக்குள்ளே அது வந்துடும். அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி பாகிஸ்தான் வரை போகும். அந்த பக்கம் ஈரான் இருக்க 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 வரை கூட போகலாம். அப்போ அப்படித்தான் அந்த நிலம் சார்ந்து மொழி சார்ந்து நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் ஒரே மொழி குடும்பம் பேசுகிறான்னா அவன் நிச்சயமாக ஒரு ஆளாக தான் இருக்க முடியும்.
அது மாதிரி நான் இது சொன்னேனே, பேலியோகிராஃபி, அந்த எழுத்து வடிவ வரலாறு முறைமை, அது இந்த நிலப்பகுதி இதுக்குள்ளே சார்ந்து வர்றதுக்குள்ளே ஒரு தொடர்ச்சி இருக்குது. இப்படி சில வரணும். அப்புறம் மரபணுவியல். இந்த மூன்று காரணங்களை வைத்துக்கொண்டு இந்த சிந்து சமவெளிங்கிற இந்த நிலப்பகுதி என்பது ஒரு நிலப்பகுதியாக இருந்தது. அங்கேருந்து இங்கே வந்தான், இங்கேருந்து அங்கே போனான் அப்படிங்கிறதுக்கு அங்கே கொஸ்டினே இல்லை. எல்லா நிலப்பகுதியிலையும் இருந்திருப்பான் அவன், எல்லாத்தையும் வந்திருப்பான், யாழ்ப்பாணம் வரையும் இருந்திருப்பாங்க. அதனால் இப்படி அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். வேறு என்ன கேட்டீங்க? சார், கரெக்ட். இப்போ நம்ம இந்த பிஜேபிக்காரனுங்க வந்த உடனே, சங்கிகள் வந்த உடனே ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க. அது என்னன்னா, தமிழில் இருக்கிற எல்லா இலக்கியங்களும் சமஸ்கிருத வைதிக மரபிலிருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்லி நாகசாமின்னு ஒரு ஆள் அதை ரொம்ப பெருசாக போட்டு தள்ளினான். அதுக்கு பிறகு இன்றைக்கி இந்த டிவியில் பேசுகிற சங்கிகள் எல்லாம் அதை சொல்லிகிட்டு இருக்கிறான். இது வந்து எந்த விதமான அடிப்படையான வரலாற்று பின்புலமும் உடையது இல்லை. அதாவது நான் முன்னாடியே திருப்பி திருப்பி சொல்கிற பொழுது அந்த மொழி வேறு இந்த மொழி வேறேன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த மொழியினுடைய செல்வாக்கு அதிலும் அந்த மொழியினுடைய செல்வாக்கு இதிலும் வருமா என்றால் வரும், நிச்சயமாக வரும். இப்போ நீங்கள் வந்து சங்க இலக்கியத்திலிருந்து சிலப்பதிகாரத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த தமிழ் டெக்ஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 2% தான் சமஸ்கிருத வடமொழி சார்ந்த சொற்களும் கருத்துக்களும் பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த கிளாசிக்கல் டெக்ஸ்ட்டை படிக்கிறப்போ எப்பயும் நீங்கள் நினைப்பில் வச்சுக்கணும், அது ஒரு காலத்தில் 1000 1100 வருஷத்தில் வர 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 அதை தொடர்ந்து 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 படி எடுக்கிறான், சுவடி எடுக்கிறான், எழுதிக்கிட்டே இருப்பான். இல்லாட்டினா அது இருந்திருக்காது. அதை ஒரு மரபாக கூட வச்சுருந்துருக்கானுங்க. அப்படி எடுக்கிறவன் அவனுடைய கருத்து முறைமை சார்ந்து அதுக்குள்ளே எழுதிடுவான். அது தப்பு இல்லை. அவன் என்ன முட்டாளா? அவனுக்கு தெரிகிற கருத்தை ஏன் அதில் சேர்க்கக்கூடாது? சேர்க்கறதுல என்ன சிக்கல்? சேர்த்து வச்சுருவான். நீங்கள் இன்றைக்கி வேற ஒரு ஹிஸ்ட்ரியை படிக்க வர்றப்போ இது என்னடா இதுக்குள்ளே இருக்குன்னா இருக்க தான் இருக்கும். அதைத்தான் நம்ம ஆளுகள் வந்து இந்த உள்ளுக்கு பூர்றது, பூத்தி எழுதுறது, பாடபேதம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது கிளாசிக்கல் டெக்ஸ்டில் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி புறநானூற்றில் இருக்கிற விஷயத்தையும் திருக்குறளில் இருக்கிற விஷயங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த குறிப்பிட்ட டெக்ஸ்டினுடைய ஐடியாலஜி என்னங்கிற முதல்ல ஒரு புரிதல் வேணும். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு திருவள்ளுவரை கொண்டு போய் வைதிகத்துக்குள்ளே சேர்க்க முடியவே முடியாது. எங்கேயோ ஒரு 3-4 இடத்துல இருக்கிற இந்த சொற்களை தூக்கிட்டு போயிட்டு இந்த சொற்கள் அதுக்குள்ளே அவர் பேசியிருக்காருன்னு சொன்னால், நான் கேட்குறேன், நீ சொல்கிறது வந்து ஒரு 15-20 சொற்கள், 1330 குறளில் இந்த நீ சொல்கிற 15 சொற்கள் தானாடா திருவள்ளுவர்? பாக்கி இருக்கிறதெல்லாம் என்னடா பேசியிருக்கார் அவர்? அதுக்குள்ளே என்ன சொல்லியிருக்கார் அவர்? அதை பற்றி முதல்ல சொல்லு. நான் சொல்கிறேன், இந்த 15-20 பூத்தி விட்டது. அப்பப்போ வர்றவன் படி எழுதுனவன் சேர்த்து விட்றான். உங்களுக்கு வவுசி இருக்கார்ல, அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய முதல் 4 அதிகாரம் திருக்குறளிலே சொந்தம் கிடையாதுன்றார்.
அது எவனோ எழுதி உள்ளு சேர்த்து விட்டான்னு சொல்லி அவர் பிரமாதமான ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்கார் வஉசி. ரெண்டாவது, அந்த அந்த நீங்கள் சொல்கிற இறை வழிபாடு என்று சொல்கிற அந்த முதல் அதிகாரம் இருக்கு இல்லையா, கடவுள் வாழ்த்துங்கிற பகுதி, ஒரு டெக்ஸ்ட்டு வந்து திருப்பி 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 எழுதுகிறப்போ இந்த கடவுள் வாழ்த்துங்கிற விஷயம் அந்த டெக்ஸ்டில் இல்லாமல் இருந்தால் காப்பி பண்ணுறவன் சேர்த்துருவான். சங்க இலக்கியத்துக்கு எல்லாம் சேர்த்து விட்ருக்கான். அப்படி இல்லை, பின்னாடி வர்ற மரபு, அதாவது ஒரு 5ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு மரபு இருக்கும். அந்த மரபு பின்னாடி மாறும். அப்போது ஒரு கருத்தின் நிலை வரும். ஒரு டெக்ஸ்ட்டுன்னு சொன்னால் சாமியை கும்பிடாமல் என்னடா டெக்ஸ்ட்டு? சங்க இலக்கியத்தில் வந்து திருமுருகாற்றுப்படையை வைக்காமல் நீ எப்படா அந்த டெக்ஸ்ட்டை உருவாக்கலாம்? அது ஒரு பெரிய பாவம் இல்லையா? அப்போ திருமுருகாற்றுப்படையை சேர்த்து விட்றான்றான். 9, 10, 11ஆம் நூற்றாண்டில் வந்ததை அது ஹிஸ்டாரிக்கல் பழைய காலத்தில் சேர்ந்த டெக்ஸ்ட் மாதிரி ஆக்கி விட்டுறான். அது மாதிரி திருக்குறளில் வந்து அந்த மாதிரி விஷயம் இருக்குது. அதில் பேசுகிற விஷயங்கள் 100க்கு 90% பேர் அது ஒரு அவைதீக மரபு, சமண மரபு, பௌத்த மரபுன்னு எவ்வளோதோ பேசிட்டாங்க. அதெல்லாம் இல்லைன்னு நீ சொல்லாமல் அதுக்குள்ளே இருக்கிற 1-2 சொற்களை மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு இது வைதிகம் வைதிகம் வைதிகம்னு பேசிட்டு கிடக்கிறது. சுப்பிரமணிய சாஸ்திரி PSS சும்மா ஒரு பெரிய தமிழ் ஸ்காலர் அவர். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? சங்கம் டெக்ஸ்ட் பூரா எடுத்து அங்கங்கே இருக்கிற இடங்கள்லாம் இப்படி வர்றதெல்லாம் எடுத்து இது வந்து ஒரு வைதீக மரபின் வெளிப்பாடு தான் புஸ்தகம் எழுதி போட்டார் அவர். அவர் சாஸ்திரிகள், அவர் நம்புகிற கொள்கிற விஷயங்களுக்கு அவர் அப்படி தான் எழுதணும். நாகசாமி அந்த ஆளுக்கு கொடுத்த காசுக்கு பேசினதுக்கு அந்த மரியாதைக்கு அவன் அப்படி தான் எழுதணும். ஆனால் வரலாறுங்கிறது எப்படி இருக்கும், அது எந்த கான்டெக்ஸ்டில் வரும்? அப்போ ஒரு 90% ஒரு டெக்ஸ்ட் ஒரு மாதிரி பேசுது, ஒரு 10% வேறு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு அந்த 90% மறுக்கிற அந்த மனநிலைமை ஒரு சங்கி மனநிலைமை, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.